Hi everyone. பாராளுமன்றத்தில் இருபத்தி நான்கு வருடங்களாக கர்ச்சிக்கும் ஓர் கம்பீர குரல், எதிர்க்கட்சி தரப்புகளும் கேள்வி கேட்க அஞ்சும் ஒரு நபர். பாராளுமன்றத்தில் இவர் பேசும் பொழுது அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் மௌனம் காக்கும் ஒரு நபர். பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆதாரத்துடனும் மக்களுக்கான குரலாகவும் இருபத்தி நான்கு வருடங்களாக ஒலித்த ஒரு குரல். இன்று எமது நாட்டின் ஜனாதிபதியாக அதிகாரம் மிக்க கதிரை அலங்கரிக்கும் நபராக anura kumara dissanayake காணப்படுகின்றார். இவர் இன்று தனது ஐம்பத்தி ஆறாவது பிறந்த தினத்தை கொண்டாடுகின்றார். ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த தினத்தை கொண்டாடும் பொழுது எவருக்கும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இன்றி சாதாரணமான ஒரு சிறிய கட்சியின் தலைவராக காணப்பட்டார். பல வருட உழைப்புகளுக்கு மத்தியில் இன்று இலங்கையின் ஜனாதிபதியாக தனது ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளில் எட்டியுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக anura kumara dissanayake தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அனுரகுமார திசாநாயக்கவின் ஐம்பத்தி ஆறாவது பிறந்த தினம் இன்றாகும். ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தமது பிறந்த தினங்களை மிக பிரம்மாண்டமான நிலையில் கொண்டாடும் நிலையில் anura kumara dissanayake சிறிய அளவிலாவது கொண்டாடாத நிலையில் தனது பணிகளை இன்றும் தொடர்கின்றார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டது தனது ஆடம்பரத்தை வெளிப்படுத்த, தான் சிறந்த முறையில் வாழ்வதற்காக அல்ல, மக்களை வாழ வைப்பதற்கு என்ற கோஷத்துடன் இன்றும் தனது பணிகளை anura kumara dissanayake தொடர்கின்றார். இவர் தனது ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை அடையும் பொழுது ஒரு சிறிய கட்சியின் தலைவராக காணப்பட்டார். இன்று ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடும் பொழுது இரண்டு கோடி மக்களுக்கும் அதிகமானவர்களுக்கு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக காணப்படுகின்றார். இது வெறும் ஒரு வருடத்திலான வளர்ச்சி கிடையாது. பல ஆண்டுகளாக போராடி பல ஆண்டுகளாக மக்களுக்கு குரல் கொடுத்து இன்று இந்த நிலையை அடைந்துள்ளார். இருபது வருடங்களுக்கும் அதிகமான பாராளுமன்ற அனுபவத்துடனே இன்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ரோஹண விஜேவீர என்பவரினால் ஜேவிபி எனும் மக்கள் விடுதலை முன்னணி கட்சி ஆரம்பிக்கப்படுகின்றது. ஆரம்பத்திலே புரட்சிகரமான சிறிய குழுவாக ஆரம்பிக்கப்பட்டாலும் இலங்கையின் அரசியலிலே இவர்கள் ஈடுபட்டு இன்று என்பிபி தேசிய மக்கள் சக்தியாக வளர்ச்சி அடைவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்ட மக்கள் விடுதலை முன்னணியே அடித்தளமாக காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தான் மாணவனாக இருக்கும் பொழுதே anura kumara dissanayake இணைந்து கொள்கின்றார். மாணவர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராகவும் anura kumara dissanayake செயற்பட்டுள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கலேவெலையில் பிறந்து அதன் பின்னர் தமுத்தேகமை பிரதேசத்திலே நீண்ட காலமாக வசித்து வந்தார். தற்பொழுதும் அவருடைய தாய் சகோதரி என்பவர்கள் தமுத்தேகம பிரதேசத்திலே வசித்து வருகின்றனர். இவர்களுடைய வீடும் தமுத்தேகம பிரதேசத்திலே காணப்படுகின்றது. தமுத்தேகம மத்திய மகா வித்தியாலயத்திலும் காமினி வித்தியாலயத்திலும் கல்வி கற்ற anura kumara dissanayake தமுத்தேகம மத்திய கல்லூரியிலிருந்து முதல் மாணவனாக பல்கலைக்கழகம் தெரிவு செய்யப்படுகின்றார். ஆரம்பத்திலே பேராதனை பல்கலைக்கழகத்திற்கு சென்றாலும் அங்கே காணப்பட்ட சில எதிர்ப்புகள், பிரச்சினைகள் காரணமாக அடுத்த வருடம் களனி பல்கலைக்கழகத்திற்கு இவர் மாற்றப்படுகின்றார். அங்கு பட்டத்தையும் பெற்று வெளியேறியதன் பின்னர் சிறிது காலம் ஆசிரியராகவும் பணியாற்றுகின்றார். அதே போன்று தனது ஆரம்ப காலங்களிலே புகையிரதத்திலே சிறிய பொருட்களை விற்பனை செய்து வந்ததாகவும் anura kumara dissanayake கூறுகின்றார். இவ்வாறு கடினமான உழைப்புகளுக்கும் தனது திறமையான பேச்சாற்றல் மூலமும் மக்கள் விடுதலை முன்னணியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இணைந்ததுடன் இரண்டாயிரம் ஆண்டு பாராளுமன்றத்திற்கும் நுழைகின்றார். முதல் முதலாக தேசிய பட்டியல் ஊடாகவே பாராளுமன்றத்திற்கு நுழைகின்றார். சோமவன்ச அமரசிங்கவின் தலைமையில் இவர் இரண்டாயிரம் ஆண்டு பாராளுமன்றம் நுழைந்ததுடன் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இலங்கை சுதந்திர கட்சியுடன் கூட்டு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஆட்சியும் நடைபெறுகின்றது. இந்த ஆட்சியிலே anura kumara dissanayake விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசன அமைச்சராக தெரிவு செய்யப்படுகின்றார். வெறும் ஒரு வருடங்கள் மாத்திரமே இந்த அமைச்சு பதவியில் வகித்ததுடன் அந்த அரசிலிருந்தும் அவர்களுடைய கொள்கையின் முரண்பாடுகள் காரணமாக அரசிலிருந்து வெளியேறுகின்றனர். இவ்வாறு அரசிலிருந்து வெளியேறியதன் பின்னர் தொடர்ச்சியாக மக்களுக்காக குரல் கொடுத்தவர்களாகவும் தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சினைகளுக்காக ஆர்ப்பாட்டம் செய்தவர்களாகவும் anura kumara dissanayakவின் குழு காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவராகவும் தெரிவு செய்யப்படுகின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் போட்டியிடுகின்றார். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே anura kumara dissanayake பெற்றுக்கொண்டது வெறும் மூன்றே மூன்று வீதமான வாக்குகள், நான்கு லட்சத்தி பதினெட்டாயிரம் வாக்குகள் மாத்திரமே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அனுரகுமார திசாநாயக்கவினால் பெற முடிந்தது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்றார். ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். இவருடைய போராட்டம் மக்களுக்கான போராட்டம், ஊழலுக்கு எதிரான குரல், பாராளுமன்றத்தில் மக்களுக்காக எழுப்பப்பட்ட குரல் காரணமாக மக்களினால் தெரிவு செய்யப்பட்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகின்றார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளுக்கு முன்னர் கொழும்பு வீதிகளிலே தனி மனிதனாக மக்களுக்காக போராடியுள்ளார். தமது கருத்துக்களை சில தொண்டர்களுடன் மாத்திரம் மக்களுக்கு விழிப்புணர்வையும் துண்டு பிரசுரங்களையும் வழங்கி மக்களுக்கான எழுச்சி குரலாக தொடர்ச்சியாக ஈடுபட்டார். பாராளுமன்றத்தில் anura kumara dissanayake பேசுவாராக இருந்தார் எதிர்த்தரப்புகளோ எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ பேசாத நிலை, மௌனம் காக்கும் நிலையே காணப்படும். அவருடைய பேச்சுக்கு எதிர்பேச்சு பேச முடியாத நிலையில் அவருடைய கருத்துக்கள் ஆழமான கருத்துக்களாகவும் உண்மையான கருத்துக்களாகவும் காணப்படும் நிலையிலே அவருடைய கருத்துக்கள் காணப்படும். இவ்வாறான பல போராட்டங்களுக்கு மத்தியிலே இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட இதற்கு முதல் இருந்த பல ஜனாதிபதிகள், அரசியல்வாதிகள் தமது பிறந்த நாள், தமது குழந்தைகளின் மனைவிகளின் பிறந்த நாளை கூட ஐந்து நட்சத்திர விடுதிகளிலே பிரம்மாண்டமாக கொண்டாடும் நிலையில் சாதாரணமான கொண்டாட்டம் கூட இன்றி anura kumara dissanayake இன்றும் கூட மக்கள் சேவையையே செய்து வருகின்றார். இதுவே ஒரு சாதாரண மனிதனாக, எளிமையான மனிதனாக வாழ்வதற்கும் எளிமையான ஜனாதிபதி anura kumara dissanayake என்பதற்கும் மிக பெரும் எடுத்துக்காட்டாகும். அந்த வகையில் ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடும் எமது நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தனியொருவனின் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.